இந்த ஞாயிற்றுக்கிழமை மே பன்னிரண்டு தீயணைப்பு வீரர்கள் ஓஸ்டலிஸ் பாலத்தின் கீழ் ஒரு சிதைந்த உடலை கண்டுபிடித்தனர். இது ஒரு கொலை விசாரணை தொடங்கப்பட்டது மற்றும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டார். பாரிஸ் நகரில் உள்ள ஓஸ்டலிஸ் பாலத்தின் கீழ் மே பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு துண்டு துண்டான உடல் கண்டெடுக்கப்பட்டது. தலைநகரின் பன்னிரண்டாவது வட்டாரத்தில் தீ விபத்து இருப்பதாக ஒரு மனிதனால் எச்சரிக்கப்பட்ட பிறகு தீயணைப்பு வீரர்கள் இந்த கண்டுபிடிப்பை மேற்கொண்டனர். அந்த இடத்தில் குப்பை தொட்டி எரிவதை கண்டறிந்து தீயை அணைத்தனர். தீயணைப்பு வீரர்கள் அதிகாலை இரண்டு மணியளவில் ஓசிலிஸ் பாலத்தின் அடிவாரத்தில் ஒரு சூட்கேஸை கண்டுபிடித்தனர். உள்ளே துண்டிக்கப்பட்ட உடல் ஒன்றை கண்டுபிடித்தனர். சடலம் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் அது ஆணா பெண்ணா என்பது அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. பகுப்பாய்வுகள் நடந்து வருகின்றன. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி இந்த உடல் கருகி அதன் கீழ் மற்றும் மேல் மூட்டுகள் துண்டிக்கப்பட்டிருந்தன. அவருக்கு அருகில் ஒரு சூட்கேஸ் கைப்பிடியில் இருந்து இரண்டு உலோக கம்பிகளும் இன்னும் அடையாளம் காணப்படாத ஒரு குவியலும் இருந்தன. பாரிஸ் வழக்கறிஞர் அலுவலகம் ஓஸ்லிஸ் பாலத்தின் அடிவாரத்தில் இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியது. மேலும் கொலைக்காக ஒரு விசாரணை திறக்கப்பட்டு பாரிஸின் நீதித்துறை காவல்துறையின் குற்றப்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. மே பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு ஐம்பது மணியளவில் முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரை வேண்டுமென்றே கொலை செய்ததற்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர்தான் குற்றவாளி என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வணக்கம் தமிழிற்காக அருண் சண்முகலிங்கம்.